குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் அப்பா வந்து வீடியோ எடுக்க போகிறேன். இந்த தொழிலை வந்து நம்ம ஊருக்கு காட்ட தான், வேறு எதுக்கும் இல்லை.
காட்டு காட்டுங்க. அதான் பாருங்க உக்காந்துட்டு இந்த மாதிரி செய்கிறாரு.
ஆ அப்பா உங்கள் பேர் என்னங்கப்பா?
எனக்கு
கொஞ்சம் சொல்லுங்கள், ரெண்டு நிமிஷம் மட்டும் சொல்லுங்கள். நேம் என்னப்பா?
என் பேரா ஒரு கார்டில் உள்ள பேரை சொல்லிட்டான்.
ஆ ஆ சொல்லுங்கள். சூப்பர்.
வெளியில் கார்டில் வந்து வீரமணி, சி வீரமணி.
வாவ், என்னப்பா பேர் பயங்கரமாக இருக்குது, வீரமணி.
பேர் ஏசுதாஸ் தான். வீரமணின்னு மாற்றி வச்சுட்டேன். பிள்ளைய பள்ளிக்கூடம் பாட்டு மேலே படிச்சதுல என் பேர் வீரமணி.
என்ன பேர்? ஃபஸ்ட்டு பேர்?
ஃபஸ்ட்டு பேர் ஏசுதாஸ்.
ஆ அட போங்கப்பா, இசையமைப்பாளர். இங்கே பாருங்கள், சிறு தொழில் என்ன ஒரு அழகான மூங்கில், அழகாக மூங்கில் வெட்டி அதை வந்து எல்லாம் பண்ணி பறித்து கட்டி தட்டி செய்கிறது, வேலி செய்கிறது, இதுக்கு எல்லாத்துக்கும் இது வந்து இந்த தொழில் வந்து இந்த மூங்கி வந்து நமக்கு பயன்படுது.
எல்லாம் செய்யலாம் தட்டி. ம் பயன்படுது.
ம்
சாணி அங்கே வாத்தியார் வீட்டில் இருக்கு, எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். அதை எடுத்து வந்தோம்னா நாங்கள் இங்கே தட்டி போட்டுருவோம் இல்லையா?
தட்டி. ஆ மக்களே, மூங்கில் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டு கொல்லையிலலாம் கூட இந்த மூங்கில் வச்சுருக்காங்க மக்களே.
ம் உடனே போட்டு. ம்
இந்த மூங்கில் தொழிலுக்கு இந்த அதெல்லாம் அப்படி அப்படியே ஒன்று ஒன்று வச்சுருவாங்க, தோப்பாயிடும்.
ம்
எங்கள் தாத்தாலாம் நிறைய எங்கள் கொல்லையில். அப்புறம் எங்கள் கொல்லையில் என்ன மரம் இருக்குன்னா நொங்கு மரம் வச்சுருந்தாங்க.
இதில் தானே சந்தனாபுரத்தில்.
ஆஹா, பாபநாசம் புளிமங்கலம் பூர்வீகம்.
ம் வா ம் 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 ம்
எங்கள் நொங்கு மரம் வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி மூங்கில் மரம் வச்சுருந்தாங்க.
அங்கெல்லாம் விற்பாங்க.
ஆ ஆமாம், மூங்கில் மரம் வச்சுருந்தாங்க மக்களே, நொங்கு மரம் வச்சுருந்தாங்க.
அங்கே பாவனாத்திட்டெல்லாம் விற்பாங்க. பாவனாத்தில் வந்து எல்லா மரமும் வைப்பாங்க.
ஆ
அங்கெல்லாம் அந்த பொன்மஞ்சள்லாம் இருக்குல்ல, எங்களுக்கே சொந்தக்காரங்க மே மேலே வச்சிருக்கு போகிற செய்ய மாட்டோம்.
ஆமாம், இருக்குது இருக்குது. ஆ
அதுதான் எங்கள் அம்மா பிறந்த ஊர்
எங்கே இது? வழுத்தூர் ஐயம்பேட்டை.
வழுத்துறை என்கிட்ட
வாவ். ஆ
அதான் எங்கள் எங்கள் மாமா வீடு அதுதான். அம்மா பிறந்த ஊருக்கு தாய் மாமா வீடு அது எனக்கு.
பூர்வீகா தான் உங்களுக்கு. ஆ
அதெல்லாம் இப்போ எங்கே அதெல்லாம் நாள் போட போட தான் எல்லாம் தாய் மாமாலாம் இப்போ எல்லாம் போயிட்டாங்களே. தாய் வரவு இப்போ இருக்க மாட்டேதாச்சே.
இல்லை, சுத்தமாக இல்லை.
தாய் வரவெல்லாம் எந்த வீட்லேயும் நான் பார்த்துட்டேன். நாளாவ நாளாவ தாய் வரவெல்லாம் அத்து போடுது.
ஐயோ.
நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் அப்பா உன் தங்காச்சி இப்படி தான் போயிட்டு இருக்கு நிலமை.
ஆ
ம்
பார்த்தீங்களா,
மாமா வீட்டு வரவங்களாம் என்னத்தை செய்கிறாங்கன்னு ஒரு மறந்து போடுது.
வருத்தப்படுறாங்க. ம் எல்லாத்துக்கும் காரணம் பணம் தான், வறுமையும் பணமும் தான்.
ம் எல்லாத்துக்கும் காரணம் பணம் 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 காசு தான். நீங்கள் சொல்லும் போகிற பணம் இருந்தால் எல்லாரும் நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க.
ஆ
பணம் இல்லைன்னா எதுவும் சேர மாட்டான்.
ம் மக்களே, மூங்கிலை பற்றி சில பழங்கள் நான் பலன் சொல்கிறேன் கேளுங்க. அழகாக இந்த மூங்கில் வந்து அந்த காலத்தில் எல்லார் வீட்டு கொல்லையிலையும் நிறைய வச்சுருப்பாங்க.
ம்
இந்த மூங்கில் வைக்கும் போது இந்த மூங்கில் வந்து நமக்கு வந்து தட்டி செய்ய பயன்படும் அந்த காலத்தில்.
ம்
அப்புறம் நான் வந்து இப்போ நம்ம இறந்தோம்னா எடுத்துகிட்டு போவாங்க அர்ஜென்ட்டுக்கு.
அர்ஜென்ட்டுக்கு இதுதான் தேவைப்படும்.
அப்புறம் வந்து பந்தல் கிந்தல் போட இது தான் தேவைப்படும், வீடு கட்ட இது தேவைப்படும்.
ம்
ஆனால் ஒன்று, அமெரிக்காக்காரன் இதில் பெரிய பெரிய வீடு அழகாக கட்டுறாங்களே, அதை பார்த்துருக்கீங்களா மக்களே?
வீடுலேருந்து தொட்டியிலேருந்து பொருளுலேருந்து பீரோ அத்தனை ம ராக்கெல்லாம் கூட நிறையா செஞ்சு வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த இதில் குழல், தண்ணி குடிக்கிறது, அத்தனை பொருளும் இந்த சிறு தொழிலில்.
ம்
இது வந்து மூங்கிலுங்கிறோம்.
ம்
இந்த மூங்கில் வந்து அத்தனை வகையான மூங்கிலும் நமக்கு தேவைப்படுது தேவைப்படுது மக்களே.
ஆ
ம் மூங்கில் இப்போல்லாம் யார் செய்கிறா? எங்கள் தாத்தா இருந்தாங்க, எங்கள் அப்பாவும் இல்லை, எங்கள் தாத்தாவும் இல்லை. அந்த மாதிரி பெரியவர்கள் அழிஞ்சு போகவும் சின்னதுங்கெல்லாம் படிச்சுட்டு வெளியூர் போயிடுறாங்க. மெட்ராஸு, கோயம்புத்தூர், திருப்பூர், ம் நம்ம ஊர்லேயே வேலை செய்யணுன்னா அப்படி போயிடுறாங்க.
மெட்ராஸுக்கு. ம் ம் திருப்பூர்.
அப்புறம் எங்கே சிறு தொழில் உங்களுக்கு பெருசாகும் சொல்லுங்கள்?
ம் ம் பெருசாக வா மாப்பிள்ள.
ம்
எதுக்கே அது?
சிறு தொழில் பாருங்க.
அது பாலத்துக்கு ஒரு தட்டி பாலம் போட்டிருக்கோமே.
ஹாய் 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 சொல்லுங்கண்ணே, ஒரு கை சொல்லுங்கள். ஹாய் பாருங்க துரை சார் விவசாயம் துண்டோட நல்லா நிமிந்து நெஞ்சு நிமிந்து நில்லுங்க. அடடா, உலகத்துக்கே போகிற வீடியோ பாருங்கள்.
ம்
விவசாயத்துக்கு ஒரு நன்றி போடுங்க, ஒரு சல்யூட் போடுங்க மக்களே சாருக்கு.
அவரு எல்லாம் எல்லாத்தையும் அவர்
Okay okay done, very good very good. உங்கள் பேர் என்ன சார்?
அச்சா சந்தியா சந்தியாக.
சார் உங்கள் பேர்? Very good, thank you. போங்க,
பண்ணிட்டு பார்க்க வேண்டியதான் இல்லையா? ஆச்சாரி நம்மளே செஞ்சுக்க வேண்டியதான். ஆ ஆச்சாரி என்னது இருக்கா?
அவ்வளோதான்.
நம்ம தொழில் கொஞ்சம் ம்
எப்பா இப்போ டிகிரி படிச்சுட்டு ஒரு கம்ப்யூட்டர் வேலைக்கு போகிறாங்கன்னா கடைசி வரையிலும் அதை மட்டும் செஞ்சு முடிகிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் நீங்களாம் அந்த காலத்தில் அப்படியா?
ம் ம்
போகிற போக்கில் ஒரு வேலை செய்வீங்க, உட்காந்த உட்காரில் ஒரு வேலை செய்வீங்க, விவசாயத்தில் ஆயிரம் வெரைட்டிஸ் உற்பத்தி செய்வீங்க.
ம் ம் செய்வோம். ம்
அந்த டேலண்ட்டு திறமை இப்போ யாருக்கிட்ட இருக்குது?
அதெல்லாம் மம்முட்டியை பிடிச்சி அப்படி வெட்டுவோம். ம் ம் மம்முட்டி பிடிச்சோம்னா அப்படி வேலை செய்வோம்.
ம் ஆ
இப்போ யாருக்கு அந்த மம்முட்டி?
எங்கள் டாடி இருக்காங்களேப்பா, எங்கள் அப்பா, அதான் ஆயிரம் கல் சொல்லுவாங்களே, ஒரே ஒரு ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ ஆயிரம் கல்லுக்கும் அந்த மண்ணை வந்து பிசைஞ்சு எடுத்துருவாருன்னு சொல்லுவாங்களே.
ம் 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 ஆமாம்.
மம்புட்டியால் தானே பிசைவாங்க கல்லுக்கு.
ம் பல்லுக்கு மம்முட்டி அதான் முடியும்.
தேனு மாதிரி நான் என் சின்ன பிள்ளையில பார்த்தது இன்னும் இன்றைக்கி என் கண்ணில் நிற்கிதுப்பா.
ம் ம்
பம்பரமாக ஆயிரம் கல்லுக்கு
ம்
தேனு மாதிரி அந்த மண்ணை அழகாக அதான் அல்வா மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணிவிடுவாங்க.
ம் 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 அதெல்லாம் முடியாது.
இன்றைக்கி முடியுங்களா மக்களே? முடிஞ்சளவு ஒவ்வொருத்தரும் சிறு தொழில் செய்யுங்க. திரு திரு சிறு தொழிலால் தான் நம்ம வாழ்க்கையும் இனிமேல் முன்னேறத்துக்கு. சும்மா நேராக என்ன கண்ணை கட்டி விட்ட குதிரை மாதிரி நம்ம ஓடிக்கிட்டு இருந்தால் நம்ம நாடு வந்து முன்னேறும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சிறு தொழிலையும் மேலே தூக்கி கொண்டு போய் இப்போ சேர்க்கணும். நானும் என்னால் முடிஞ்சதில் போகிற ஊர்லெல்லாம் என்ன தொழில் செய்கிறாங்கன்னு எடுத்து தான் போடுறேன். எல்லோரும் பாருங்கள், பயனடைங்க. அப்பாவுக்கு ஒரு சலீட்டை போடுங்க. இந்த மூங்கியால் பல செமையான பலன்கள் உண்டு. அதை வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்டில் போட்டு அனுப்புகிறேன். Okay, bye, thank you.